இறைவார்த்தை விதையாக உன் இதயத்தில் விதைக்கின்றேன்.
கிறிஸ்துவில் அன்பார்ந்தவர்களே, உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்களும் இறை ஆசீரும். இன்று செப்டம்பர் மாதம் பதினான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, பொதுக்காலத்தின் இருபத்தி நான்காம் ஞாயிறு. இன்றைய நாளில் திருச்சபையானது திருச்சிலுவையின் மாட்சி பெருவிழாவை கொண்டாடுகிறது. இந்த திருச்சிலுவையின் பெருவிழா நம்மையெல்லாம் ஆழ்ந்து சிந்திக்க நம்மை அழைக்கிறது. திருச்சிலுவை என்றாலே ஒரு விதமான பயம் என்ற ஒரு நிலைப்பாடு நிலவிக் கொண்டிருக்கிறது. ஆனால் மீண்டும் மீண்டுமாக இறைவார்த்தையும் திருச்சபையும் நமக்கு விளக்கம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது திருச்சிலுவை அன்பின் அடையாளம், நம்பிக்கையின் அடையாளம். திருச்சிலுவை நம்மை வாழ வைக்கின்ற ஒரு அற்புதமான கருவி என்பதை திருச்சபையும் இறைவார்த்தை உணர்த்துகிறது. இன்றைய முதல் வாசகத்தில் எண்ணாகமத்தில் இருபத்தி ஒன்றாம் அதிகாரத்தில் எடுக்கப்பட்டிருக்கிறது. பாலை நிலத்தில் இஸ்ராயல் மக்கள் கடவுளுக்கு எதிராக, மோசேக்கு எதிராக முணுமுணுத்தார்கள். எதற்காக நீர் எங்களை இங்கு கொண்டு வந்து எங்களை சாகடித்துக் கொண்டிருக்கிறீர்? எங்களுக்கு உணவு கிடையாது, தண்ணீர் கிடையாது, நல்ல சிறந்த உணவும் கிடையாது, எதற்காக என்ற கேள்வி எழுப்பி கடவுளுக்கும் மோசேக்கும் எதிராக அவர்கள் கோபத்தோடு முணுமுணுத்தார்கள். கடவுளுடைய வார்த்தை கேட்டு, வார்த்தைகளை கேட்ட பிறகு அவர்களை மனம் திருப்ப விரும்புகிறார். அந்த கொள்ளிவாய் பாம்பை அனுப்பி பலரை கடிக்க செய்தார். மக்கள் பலர் மாண்டனர். எனவே ஓடோடி வந்தார்கள் மோசேயை நோக்கி, நாங்கள் பாவம் செய்து விட்டோம். யாருக்கு? கடவுளுக்கு எதிராக, உமக்கு எதிராக, எங்களை காப்பாற்றும். உடனே கடவுள் மனமிறங்கி மோசேயின் வார்த்தை கேட்டு, மோசே நீ ஒன்று செய், ஒரு கொள்ளிவாய் பாம்பை வெண்கலத்தால் உருவாக்கி ஒரு குச்சியில் கம்பில் மாட்டி வை, அதை பார்க்கின்ற அனைவரும் நலம் பெறுவார்கள். ஆம் அன்பர்களே, அன்று அது உயிரற்ற ஒரு கொள்ளிவாய் பாம்பு.
புதிய ஏற்பாட்டில் கிறிஸ்துவே அந்த பாம்பாக மாறி நமக்கு உயிர் கொடுக்கிறார். சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கிற அந்த இயேசு ஆண்டவர் நமக்கு உயிர் கொடுக்கின்ற இறைவர். நான் சொன்னேன், இது நம்பிக்கையின் அடையாளம். மக்கள் எப்பெல்லாம் துயரப்படுகிறார்களோ, துயரத்தில் வருந்துகிறார்களோ, துன்பத்தில் இருக்கிறார்களோ, சோதனையில் இருக்கிறார்களோ, நெருக்கடியில் இருக்கிறார்களோ, சாவி நெருங்கிக் கொண்டிருக்கிறதோ, நாம் இயேசுவை உற்று நோக்க வேண்டும். அந்த உயிருள்ள இயேசு ஆண்டவர் சிலுவையில் தொங்கி மரித்தவர், நமக்காக மாந்தருக்காக மரித்தவர், நம்மை காப்பாற்றுவார். இன்றைக்கு மட்டுமல்ல, ஈராயிரம் ஆண்டுகளாக காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார் இயேசுவின் வல்லமையுள்ள அந்த திருச்சிலுவை. ஆகவேதான் இது திருச்சிலுவை நம்பிக்கையின் அடையாளம். நம்பிக்கை இழந்த நிலையிலும் என்னால் ஒன்றும் செய்ய முடியவில்லையே என்று ஏங்கி தவிக்கின்ற நேரத்தில் கூட சிலுவையை உற்று நோக்குவோம். சிலுவை நமக்கு வாழ்வு கொடுக்கும், நமக்கு நம்பிக்கை கொடுக்கும். இரண்டாவது, சிலுவை அன்பின் அடையாளம். இன்றைய நற்செய்தியில், யோவான் நற்செய்தியில் மூன்றாம் அதிகாரத்தில் பதிமூணிலிருந்து பதினேழு வசனங்கள், அதிலும் குறிப்பாக பதினாறாவது வசனம், உலகில் இயேசு கடவுள் அன்பு செய்தார். எந்த அளவிற்கு? தன்னுடைய ஒரே மகனை உலகிற்கு கொடுக்கின்ற அளவுக்கு, சாவுக்கு கையளிக்கின்ற அளவுக்கு உலகத்தை கடவுள் அன்பு செய்தார் என்று இறைவார்த்தை சொல்கிறது. எனவே இயேசு இந்த உலகிற்கு வந்தது தீர்ப்பு அளிக்க அல்ல, மாறாக ஒவ்வொரு மனிதனை மீட்டெடுப்பதற்கு, காப்பாற்றுவதற்கு, பாதுகாப்பதற்கு, வளர்த்தெடுப்பதற்கு. அந்த இயேசுதான் இன்று அன்பின் சாட்சியாக சிலுவையில் தொங்கினார். எனவே அவர் தொங்கிய சிலுவை இன்று நமக்கெல்லாம் அன்பின் கருவியாக நமக்கு விளங்கிக் கொண்டிருக்கிறது, நம்மை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது, நம்மை காப்பாற்றி கொண்டிருக்கிறது. சிலுவை அவமானத்தின் அடையாளம் அல்ல, இருமாப்பின் அடையாளமும் அல்ல, மாறாக தாழ்ச்சியின் அடையாளம். இன்றைய இரண்டாம் நற்செய்தியில் பிலிப்பியருக்கு திருமுகத்தில் ரெண்டாவது அதிகாரத்தில் ஆறு முதல் பதினோரு வசனங்கள். கிறிஸ்து தம்மையே தாழ்த்தி அடிமையின் நிலையை ஏற்று மூன்றாவது சிலுவை சாவை ஏற்கும் அளவுக்கு தம்மை தாழ்த்தினார். யாருக்காக தாழ்த்தினார்? மானிட குலத்திற்காக தாழ்த்தினார், நமக்காக தாழ்த்தினார், நமக்காக தாழ்ந்து போனார். எதற்காக? நம்மை உயர்த்துவதற்காக. கடவுள் இயேசுவை உயர்த்தி பிடித்தார் உலகிற்கு மாட்சியாக, மீட்பராக. நாம் தாழ்ச்சியில் வாழுகிற பொழுது, நம்பிக்கையில் வாழ்கிற பொழுது, எதுவும் திருச்சிலுவை மீது நம்பிக்கை கொண்டு வாழ்கிற பொழுது கடவுள் நம்மை உயர்த்துவார், நம்மை வாழ வைப்பார். அன்பர்களே, திருச்சிலுவை நாம் இப்படி புரிந்து கொள்ளலாமே. திருச்சிலுவை, அந்த சிலுவையின் அடிபாகம், நேர்கோட்டின் அடிபாகம் நம்மை கிறிஸ்துவில் நாம் ஒன்றித்திருக்க வேண்டும், ஆழமாக ஊருண்டு ஊன்றிருக்க வேண்டும், வேர்பிடித்திருக்க வேண்டும், அசையாமல் இருக்க வேண்டும் என்றால் கிறிஸ்து என்ற பாறை மீது நாம் நம் வாழ்வை கட்டியெழுப்ப வேண்டும் என்ற உண்மையை வெளிப்படுத்துகிறது. திருச்சிலுவையின் இரு கரங்கள், இடதுபுறமும் வலதுபுறமும், அந்த இரு கரங்களும் நம்மை எப்போதும் தாங்கி பிடிக்கின்றன. நாம் துவண்டு போகிற நேரங்களில், சோர்ந்து போகிற நேரங்களில் கடவுள் கடவுளின் கரங்களாக திருச்சிலுவையின் இரு கரங்களும், இடதுபுறம் வலதுபுறம் கரங்கள் நம்மை தாங்கி பிடிக்கிறது. நாம் வீழ்ந்து விடக்கூடாது, நம்பிக்கையற்று போய்விடக்கூடாது என்பதற்காக அந்த இரு கரங்கள் நமக்காக காத்து கொண்டிருக்கின்றன. யாரின் கரங்கள்? திருச்சிலுவையின் கரங்கள். அது நேர்கோட்டின் மேல் பகுதி, அது நமக்கு நம்பிக்கையின் அடையாளம், கலங்கரை விளக்கம். எந்த நேரத்திலும், காலையிலும் மாலையிலும் இரவிலும் பகலிலும் நாம் அந்த திருச்சிலுவையின் உற்று நோக்குவோம். அந்த திருச்சிலுவையின் மேல் பகுதியானது நமக்கு நம்பிக்கை கொடுக்கும், நமக்கு ஒளி கொடுக்கும், நமக்கு வாழ்வு கொடுக்கும். நம்மை எப்போதும் அந்த ஐச இசையா ஆகமத்தில் நாற்பதாம் அதிகாரத்தில் சொல்லப்படுவது போல, அந்த பறவை போல, பருந்தை போல நாம் எப்போதும் வல்லமை பெற்று உணர்வு பெற்று நாம் ஆதிக்கத்தோடு இருப்போம், நம்பிக்கையோடு இருப்போம், வல்லமையோடு இருப்போம். என்றால் நாம் நம்பி இருப்பது திருச்சிலுவை. திருச்சிலுவை நம்மை ஒருபோதும் தோற்று போக விடாது. என்றால் திருச்சிலுவை வெற்றியின் அடையாளம். இயேசு நமக்கு தன்னுடைய வாழ்வில் நிரூபித்து காண்பித்திருக்கிறார். எனவே திருச்சிலுவையை நாம் அன்போடு அரவணைத்துக் கொள்வோம். அந்த திருச்சிலுவையின் இரு கரங்கள் நமக்காக காத்து கொண்டிருக்கின்றன. நம்மை கட்டி அணைப்பதற்காக, நம்மை வளர்த்தெடுப்பதற்காக, நம்மை உருவாக்குவதற்காக. நாம் செய்ய வேண்டியது திருச்சிலுவையை அண்டி செல்வோம், நாடி செல்வோம், நம்பிக்கையோடு செல்வோம். திருச்சிலுவை அந்த உன்னதத்தின் கருவி, மீட்பின் கருவி, நமக்கெல்லாம் மீட்பின் கருவியாக, மன்னிப்பின் கருவியாக, வாழ்வு கொடுக்கின்ற கருவியாக இருக்கிறது என்பதை உணர்ந்து நாம் வாழ்வோம். ஜெபிப்போமா?
அன்பு இயேசுவை உம்மை போற்றுகிறோம், வாழ்த்துகிறோம். இன்றைய நாளில் நீர் தொங்கிய மரித்த அந்த சிலுவையை உற்று பார்க்கிறோம். நீ சொல்லுகின்ற பாடங்களை எல்லாம் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். அந்த திருச்சிலுவை எங்களுக்கு உமது கரங்கள் எங்களை கட்டிப்பிடிப்பதற்கு, எங்களை தாங்கி பிடிப்பதற்கு, எங்களை உற்சாகப்படுத்துவதற்கு, எங்களுக்கு நம்பிக்கை அளிப்பதற்கு காத்து கொண்டிருக்கின்றன என்று நாங்கள் உணர்ந்து பார்க்கிறோம். அந்த திருச்சிலுவையின் அடிபாகம் எங்களை உம்மோடு இணைத்து கொண்டு இன்னும் ஆழமாக வேரூன்றி வளர்வதற்கு எங்களுக்கு வேண்டிய வரத்தையும் ஆசிரியம் தாரும். அந்த திருச்சிலுவை மேல் பகுதியான அவற்றை பார்க்கிற பொழுதெல்லாம் நாங்கள் நம்பிக்கை கொண்டு, நீரே எங்களின் மீட்பர், நீரே எங்களின் கடவுள், எங்களுக்கு வாழ்வு கொடுப்பவர் என்பதை உணர்ந்து கொண்டு நாங்கள் வாழ எங்களுக்கு வரம் தாரும். இவற்றை உமகன் இயேசு கிறிஸ்து வழியாகவே ஜெபிக்கிறோம் தந்தையே. ஆமேன், ஆமேன்.
இறைவார்த்தை விதையாக உன் இதயத்தில் விதைக்கின்றே.